Hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம குரஸில் தான் இருக்கோம். குரஸில் தான் இந்த ஒரு கேம்பிங் சைட்டில் தங்கியிருந்தோம். ஆனால் நம்ம டென்ட்டை தான் போட்டு தங்கியிருந்தோம். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்ம ஓன் டென்ட்டையும் போட்டுக்கலாம். அதே மாதிரி அவங்க டென்ட்டும் இருக்குது, அதுலேயும் ஸ்டே பண்ணிக்கலாம். இந்த ஒரு பெரிய டென்ட் வந்து நாலு பேர் சேர்ந்து தங்கினா எழுநூறுவா தான் வாங்குறாங்க. ஸோ ரொம்ப கம்மி. அதனால் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். குரஸ் வந்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பரும் கேம்பிங் சைட் இதுவும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். குரஸ் ஒரு தரமான வில்லேஜ். இங்கே பார்த்தீங்கன்னா டென்ட் இங்கே போட்டிருக்கோம். இந்த பக்கம் அப்படியே ரிவர் தான், வேறு லெவலில் இருக்குது. ஸோ இங்கே தான் கேம்பிங் பண்ணியிருந்தோம். காலைல எந்திரிச்சோன்னா இந்த ஒரு வியூ அட்டகாசமாக இருந்து. ஸோ வந்து இன்றைக்கி குரஸ் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி என்னென்னா, நம்ம டென்ட்டில் உள்ள குச்சி ஒன்று உடஞ்சி போச்சு. அது வந்து டெக்கத்தில் தனியாக கிடைக்கும்னாங்க. அதையும் போய் அதுவும் வாங்கணும். ஸோ நம்ம கூட ஒரு அஞ்சு கேரளா பசங்க இருக்காங்க. அவங்க கூட தான் சேர்ந்து இன்றைக்கி சுற்ற போகிறோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். ஸோ இதான் நம்ம கேரளா பாய்ஸு. இவங்கெல்லாம் இவங்க கூட தான் அப்படி இன்னைக்கு குரஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பாய் பையா. ஸோ இவர் தான் ஓனர். வந்தீங்கன்னா இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இவரும் நம்ம கேரளா பாய் தான். ஸோ எல்லாருக்கூடையும் சேர்ந்து தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க அப்படியே வண்டி எடுத்துகிட்டு பறக்க ஆரம்பிக்கலாம். போவோமா? சுகமானோ?
சுகமானு.
சார் வெறித்தனமான கேங்கு, ஜாலியாக போயிட்டு இருக்கு. அப்படியே போலாமா?
போகலாமே, தெருக்கலாம்.
வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். குரஸ்ல இருந்து கிளம்ப போறோம். இதான் நம்ம camping site. Camping camping two ninety five.
Two ninety five.
வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே இந்த ரிவர் சைடில் அப்படியே நம்ம கேம்ப் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே பையா, bye bye, thank you. Okay bye bye. So செம டைப்பு, ஜாலி டைப்பு. எல்லா இடத்துலையும் கேட்டேன், விடலை. ஸோ கேம்பிங்க்குன்னு ஒரு சைட் இருக்குன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து கேட்டோன்னா விட்டாங்க. அப்படி இங்கே கேம்பிங் பண்ணிட்டோம். ஸோ அப்படி இங்கேருந்து கிளம்புறோம். இன்றைக்கி நம்ம கேரளா பாய்ஸ் கூட தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ குரேஸ் வந்தீங்கன்னா நம்ம அண்ணாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப பட்ஜெட்டாக கம்மியாக ஸ்டே பண்ணலாம். ஸோ வந்து இது ஒரு மாதிரி ஆஃப் ரோடாக இருக்கும். இப்போ போகிற வியூலாம் வந்து உங்கள் வீட்டு வியூவா எங்கள் வீட்டு வியூவான்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ யாருமே வேஸ்ட் மட்டும் போடாதீங்க இங்கே வந்தீங்கன்னா. ஸோ வந்து ஃபுல்லாகவே வேஸ்ட் போட்டு நாசம் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அந்த ஒரு தப்பு மட்டும் யாரும் பண்ணாதீங்க. எவ்வளோ தூரம் க்ளீனாக வச்சுக்க முடியும் அவ்வளோ தூரம் க்ளீனாக வச்சுக்கோங்க. டென்ட்டில் பாத்ரூம் இருக்கானா, பாத்ரூமே இருக்குது, சைடில் வச்சுருக்காங்க. நம்ம அந்த ரிவர்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே போய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செம ஒர்த்தான ஸ்டே. நைட்டு செம குளிர். நான் வந்து கம்பளி வேறு எடுத்துட்டு வரல. அப்புறம் அந்த அண்ணாவே கம்பளி வந்தாங்க. ஸோ வேற மாதிரி என்ஜாய் பண்ணேன். நம்ம இப்போ கேரளா பசங்க தான் போயிட்டு இருக்காங்க. பாய். ஸோ கேரளா பசங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. இந்த ரோடை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அந்த மாதிரி இருக்கு ரோடு. இந்த மாதிரி ஒரு ரோட்ல தான் வரணும்னு நினைச்சேன். அதே மாதிரி குரஸ் வேலி வந்துருங்க எல்லாரும். இங்க பாருங்க, பாய்ஸ் வந்து ஜாலியா போயிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு அஞ்சு கேரளா பசங்க இருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம் இன்னைக்கு குரஸை. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வேற மாதிரி லேண்ட்ஸ்கேப் கைஸ் இதெல்லாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே தங்கியிருந்தோம். அங்கேருந்து அப்படியே ஆப்போசிட் சைடில் இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு அப்படின்னாங்க. அந்த ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு தான் இப்போ அப்படியே பசங்க கூட போயிட்டு இருக்கோம். போகிற வழி அப்படி கிசாவாக இருக்கு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக வேலிஸ் தான், ஃபுல்லாகவே மரம் தான். பாருங்க அந்த மலை எப்படி இருக்குன்னு. சத்தியமா one of the best guys. ஆனா நான் வந்து ஏதாவது ஒரு இடம் போகாத இடம் போகணுன்னு அந்த ஒரு இடம் இப்படி இருக்கும்னு கனவுல கூட நினைக்கல. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு பேர் கூட சேர்ந்து சுத்த போகிறோம். அவங்க ஒரு மூணு பைக்கில் போயிட்டு இருக்காங்க, நம்ம வந்து நம்ம ஆக்டிவாவில் போயிட்டு இருக்கோம். ஸோ வாங்க இன்னைக்கு வந்து சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மறக்காம இந்த வில்லேஜ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஒரு மவுண்டைன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வேற மாதிரி இருக்கு. ஸோ வாங்க அப்படியே போகலாம். சரியான வியூ பாயிண்ட் கைஸ். ஆனா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏ அப்பா வியூவை பாருங்க, இது வியூவை எப்பா இது என்னது கைஸ், எனக்கு பேச்சு மூச்சே வரல. அங்க பாருங்க இந்த வியூவெல்லாம். ஐயோ இன்னைக்கு ஃபுல்லா வியூ பாயிண்ட் தான். போற வழி ஃபுல்லாவே வேற மாதிரி இருக்க போகி. அப்பா என்னமா இருக்கு கைஸ் இது. பசங்க நிக்காங்க. பாய். ஸோ செம வியூ பாயிண்ட் கைஸ். ஆனா இது பாருங்க, ஒரு வீடியோ எடுத்துட்டு போலாம்.
இருக்கு.
என்ன இப்படி இருக்கு வியூ?
இப்படி இப்படி மேல இதுக்கு சூப்பரா இருக்கு.
ஆ சரியா இருக்குல்ல வியூ? ஸோ பாருங்க எப்படி இருக்குன்னு வியூ பாயிண்ட். அப்படியே இங்க நம்ம அங் நம்ம அங்க வில்லேஜ்ல ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த ஒரு இடத்துல கடைசியில இங்க போற வழியில வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. சத்தியமா மவுண்டைன் மவுண்டைன் தாங்க. மவுண்டைன் ஹீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். இந்த மாதிரி வியூ எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் ஏன் இந்த காயங்கள்லாம் ஆறாது? ஆறி எங்கேயோ போயிருங்க, காயம் இருந்த இடமே காணாம போயிரும். மலைகளுக்கு வாங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, போங்க. வாழ என் வாழ்வை வாழவே ஆளாமல் மேலே போகிறேன், தீரா உளூற்றை தீண்டவே இங்கே இங்கே ஆழ்கிறேன், இங்கே இங்கே இங்கே. இப்படியே போகணும் ப்ரோ மேல.
വ്യൂ പോയിന്റ് അതൊന്നുണ്ട്.
இப்படியே போகணும். போவோமா மேல? ஆக்டிவா தி ஆஃப் ரோடர் யாருக்கிட்ட? நாங்க தான். ஹிமாலயன் மட்டும்தான் போகுமா? ஆக்டிவாவும் போகும். இதுதான் அந்த வியூ பாயிண்ட். வாடா, என்ன ப்ரோ இப்படி இருக்கு ப்ரோ? அங்க பாரு, நம்ம வந்த ரோடு அந்த தெரியுது பாரு. ஸோ நம்ம மேல இருந்து கீழே அந்த வில்லேஜ் வந்த ரோடு அங்க இருக்கு. இங்க பாருங்க என்ன இருக்குன்னு இந்த ஒரு வியூவை. கீழே பாத்தீங்கன்னா அந்த வில்லேஜ், கீழே அந்த வில்லேஜ் இருக்கு. இந்த வழியா தான் நம்ம மேல வந்திருப்போம். இது ஒரு வியூ பாயிண்ட் ப்ரோ. இந்த வியூ பாயிண்ட் பேர் என்ன?
ഏ
வியூ பாயிண்ட் நேம் என்ன? View point name view point name என்ன?
ആ view point one year
ஆ இது name name
name view point just view.
view point. இது வந்தீங்கன்னா கேட்டீங்கன்னா சொல்லி தருவாங்க எப்படி எங்கே எங்கே போகணுன்னு. இது ஒரு ஜஸ்ட் ஒரு வியூ பாயிண்ட் தானா, நேம்லாம் இல்லை அப்படிங்காங்க. இது என்னங்க எப்படி இருக்கு? சோபா சத்தியமாக ஃப்ளாட்டு கைஸ்னா. இந்த வியூ எப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால பார்த்துக்கோங்க. ஸோ ஆள் இல்லாத டைமில் போயிட்டு வந்துடுங்க, டக்குன்னு ஃபோட்டோ எடுத்துகிட்டு. அலோடு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு லோக்கல்ஸ் ரெண்டு மூணு பேரும் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் அப்படியே கிளம்பிட்டோம் பசங்க கூட. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஒரு வியூ பாயிண்ட் தான் போகிறோம். அங்கேருந்து மேலே போனோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் ஸ்ட்ரைட்டாக வந்தோம், அங்கேருந்து மேலே போனோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டுருக்கோம். நேம்லாம் வந்து பெருசாக தெரியல. நான் வந்து நேம் தெரிஞ்சுன்னா ஸ்க்ரீனில் போடுறேன். இங்கே ஏதோ ஒரு மியூசியமும் இருக்குது அப்படின்னாங்க. அதுவும் என்னென்னு பார்க்கணும், பார்க்கலாம் என்னென்னு போகிறோமான்னு. ஸோ வந்து குரஸ் வேலியை வந்து பைக்கில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, நீங்கள் வேற மாதிரி வைப் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம கேரளா பசங்க கூட தான் போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம் தண்ணி கலரை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ வந்து இந்த ஒரு இடத்துல செம க்ளீனாக இருக்கு. நம்ம தங்கியிருந்த இடத்துல இருந்து கொஞ்ச தூரம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு ரெசார்ட் மாதிரி இருக்கும். அது பக்கத்துல எங்கனாலும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இந்த ஒரு அழகான கலர்ல இருக்கு. ஜூன் ஜூலைல வந்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இதுல தண்ணி கலர் இங்கேயுமே தண்ணி கலர் செம்மையா இருந்துச்சு. அப்படியே இங்க இருந்து அப்படியே ரைட் எடுத்து தான் பசங்க போகிறாங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். சத்தியமாக எனக்கு இந்த வில்லேஜ் விட்டு போக மனசே இல்லை. ஆனால் வந்து ஆல்ரெடி எயிட்டி டேஸ் ஆயாச்சு. ஸோ அதனால நம்ம ரஃப்பாக தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். ஆனால் ஓரளவுக்கு நல்லா தான் பார்க்குறேன், போதும். இங்கே ஃபுல்லாகவே வியூ பாயிண்ட்ஸ் தான் இருக்குது, அதனால நல்லாவே பார்த்தேன். ஸோ இந்த ஒரு இடத்துல தான் நேற்றுக்கு வந்து நின்னோம். ஸோ அப்படியே இங்கேருந்து தான் அப்படியே போயிட்டுருக்கோம். மறுபடியும் இந்த சைடு வந்துட்டு ஏன்னா பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. ஷினா கல்ச்சரல் சென்டர் அப்பா ஹட்டூன். இங்கே ஏதோ தான் ஒரு பிளேஸ் இருக்குல்ல, டூரிஸ்ட் பிளேஸு, அது இதுதான். ஸோ இங்கே தான் இது ஏதோ டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்குது. ஷின்னா ஜிட் ஜில்ஜிட் ரேடியோ ஸ்டேஷன் ஏதோ போட்டிருக்காங்க. இங்கே தான் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பசங்க அங்கே போயிட்டுருக்காங்க. ஸோ வியூ செம்மையாக இருக்குது. ஸோ எல்லாரும் க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஃபேன் ஆகிட்டேன். அது ஷேப்பும் அந்த ஒரு கலரும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ச்சே, வேற லெவல் வைஸ். ஆனா குரஸ் வேலி. ஆனா வந்து ஜூன் ஜூலை அந்த டைம்ல எல்லாம் வந்தா பச்சை பச்சையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு கிளைமேட் நல்லா தான் இருக்கு. நீங்க காஷ்மீர் வந்து எந்த ஒரு டைம்லனாலும் வரலாம், டிசப்பாயின்மெண்ட்டே கிடையாது. பன்னெண்டு மந்த்தும் நமக்கு வந்து சீசன் தான். ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிளைமேட்டை நம்ம இங்கே என்ஜாய் பண்ணலாம். நேற்றுக்கு நைட் என்னன்னா சிக்ஸ் டிகிரி, நேற்றுக்கு வந்து சிக்ஸ் டிகிரி வச்சு வரைக்கும் போச்சு. இன்னைக்கு காலைல வந்து எந்திக்கிறப்போ ஆறு டிகிரி, செம குளிர், என்னால் தாங்கவே முடியல. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த அண்ணன் கம்பளி தந்து ஹெல்ப் பண்ணாங்க. அந்த அண்ணன் கம்பளி, டோ மேட்டு, யோகா மேட்டு, அப்புறம் அந்த ஒரு பில்லோ எல்லாமே தந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த யோகா மேட்டை நீயே கொண்டு போ அப்படின்னு சொல்லி யோகா மேட் மாதிரி உள்ள ஒன்று நான் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அந்த அண்ணாவே எனக்கு தந்துட்டாங்க. ஸோ எடுத்துட்டு போ அப்படின்னாங்க. ஸோ அதையும் அப்படியே எடுத்துட்டு வந்துட்டோம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வேற லெவல். இங்கே தான் ஒரு ஆர்மி கேம்ப் மாதிரி ஒன்று இருக்கு. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். பார்க்கவே செமையா இருக்கு. அப்படியே ஒதுக்கிட்டாங்க. ஸோ வாங்க எங்கேயோ போறது கேட்குறாங்க, அப்படியே பார்த்துக்கலாம். ஏதோ ஹாட் ஸ்ப்ரிங் பார்க்கலாம் அப்படின்னாங்க. அங்கே போகிறதுக்கு வந்து தனியாக நம்ம என்ட்ரி போட்டு போகணும் பைக்கை. எத்தனை பேர் போறீங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி எத்தனை பைக்கில் போறீங்க அப்படின்னு கேட்டு அதை மட்டும் என்ட்ரி போட்டாங்க. அதை மட்டும் என்ட்ரி போட்டுட்டு நம்ம அந்த ஹாட் ஸ்ப்ரிங்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்ன இருக்குன்னு போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த ரோடு தான் ஆளே இல்லை, ஏதோ ஒரு என்ஜாய் பண்ணணுமா, உங்களுக்கு வழியெல்லாம் போகணுமா, குரஸ் வேலிக்கு கிளம்பி வாங்க. ஆளே இருக்காது. நம்ம பாட்டுக்கு எங்கேயாவது ஸ்டே பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம். ஒரு ஒரு மாதம் வந்து இருந்தாருன்னா அப்படி ஜாமுன்னு இருக்கும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். பிரிட்ஜு அழகழகா போட்டு வச்சிருக்காங்க. தண்ணியும் அழகழகா போயிட்டு இருக்கு. இங்கேருந்து அந்த ஒரு லோக்கல்ஸை கேட்டுக்கோங்க எங்கன்னு. என்ன ப்ரோ வியூ வியூவா செமையா இருக்கு. ஏதோ ஒரு அந்த சீசன் மாறுது, கலர் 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 மாறுது இலையிலலாம். ஸோ அந்த லோக்கல்ஸ்ல கேட்டுக்கோங்க, அவங்க சொல்லுவாங்க எங்க போகணும் அப்படின்னு. இப்போ நம்ம அந்த ஹாட் ஸ்ப்ரிங்னு சொன்னாங்க, அங்கே தான் போயிட்டு இருக்கோம். வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். நடந்து போகக்கூடாது, வண்டியில் வண்டியில் வண்டி நடந்தா போகணும் அப்படின்னாங்க. இங்கே வந்தீங்கன்னா ரிவர் தான் போகுது சும்மா. இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோடு மட்டும் இருக்கு. அதில் அப்படியே வந்து பார்த்தானா இங்கே ஒன்றுமே இல்லை, டைம் வேஸ்ட். அவர் அப்போவே சொன்னார், அந்த நம்ம ஸ்டே பண்ணியிருக்கு ஹாட் ஸ்ப்ரிங் ஏதோ பேச்சு வந்து, அதுக்கப்புறம் ஹாட் ஸ்ப்ரிங் இல்லை கோல்ட் ஸ்ப்ரிங் அப்படின்னாரு. அப்போவே நினச்சேன் எதுவுமே இல்லைன்னு. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஆ
அவன் பண்ற ஸ்தலத்து போன வழிக்குதான் அது. அவன் சொல்லிய ஸ்தலமே போன வழிக்குதான்.
ஸோ இங்கே போகிற வழியில துளையல் வேலையில ஒன்று இருக்கான். டைம் வேற ரெண்டு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இதுக்கு மேலே எங்கே போகிறதுன்னு தெரியல. ஆனால் பசங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க, போவோமா இல்லையான்னு தெரியல. துளையல் வேலி இந்த ஒரு வேலி பார்த்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒன்று பார்க்கணுமா? ஓரளவு சேமாக தான் இருக்கும்னு நினைக்கேன். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து கார்லாம் கொண்டு போயிட்டு ஓட்டி விளையாண்டுருக்காங்க. அங்கேருந்துலாம் வந்திருக்காங்க. நம்ம அங்கேருந்து வர தண்ணி அவ்வளோ இங்கே தான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. செம்ம கலராக கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஸோ இந்த இடத்த மட்டும் சுத்தமாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் வியூ பாயிண்ட்டை. ஸோ இந்த ஒரு லேக் வியூ தான் குரஸ் வேலி அழகே. ஸோ அப்படி இந்த ஒரு லேக்கையும் பார்த்துட்டு அப்படி ரிட்டன் மாற்றிக்கும் பார்த்தோம். அப்படி ரிட்டன் போகும்போது பார்க்குறோம். ஸோ இனி அப்படியே நேராக தான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். லேக்கை மட்டும் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஸோ வரவங்க ஸ்டாப் பண்ணி பார்த்து ரசிச்சுட்டு போங்க. கீழே கூட போகலாம், ஆனால் நம்ம கேர்ஃபுல்லாக போகணும், ஸ்லிப் ஆகிடக்கூடாது. ஸோ கேர்ஃபுல்லாக போங்க. வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். ஸ்ரீநகர் தான் போயிட்டுருக்கோம். குரஸ்லேருந்து கிளம்பியாச்சு. டைம் வேறு ரெண்டரைக்கு மே ரெண்டரை தாண்டியாச்சு. அதனால் குளிர ஆரம்பிச்சிரும் இனிமேல் போக போக. இனி எல்லாரும் பசங்க சேர்ந்து இங்கே வந்து மேக்ஸிமம் வியூ பாயிண்ட் தான். வியூ பாயிண்ட்டு ப்ளஸ் அந்த ஒரு மியூசியம் இருக்குது, அவ்வளோதான். அதை பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு பிளேஸ் ஏதாவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வேறு மாதிரி இருக்கு கைஸ். இது ஒரு லேக்கு, லேக்கில் தான் பிளாஸ்ட் ஆகிட்டேன். ஸோ அப்படி இதையும் பார்த்தாச்சு. இனி அப்படியே இங்கேருந்து போயிட்டு தான் இருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். சரியான வியூ கைஸ். ஆனால் மறக்காமல் இந்த ஒரு லேக்கை மட்டும், இந்த ஒரு லேக்குக்காக வரலாம் இவ்வளோ தூரம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஒரு செக் போஸ்ட்டில் டோக்கன் தருவாங்க, அதையும் நம்ம வந்து ரிட்டர்ன் அந்த ஆஃபீஸர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதையும் நம்ம கொடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அதே மாதிரி ஆர்மி யாராவது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்காதீங்க, அவங்க ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால எங்கனாலும் ஆர்மியை மட்டும், ஆர்மி, சிஆர்எஃப், பிஎஸ்எஃப் யாருனாலுமே ரெக்கார்ட் பண்ணிடாதீங்க. அவங்க விட்டாங்கன்னா ரெக்கார்ட் பண்ணுங்க, இல்லைன்னா ரெக்கார்டே பண்ணிடாதீங்க தப்பி தவறி கூட. அவங்க வந்து அதை ஒரு பத்திரமா வச்சுருக்காங்க. ஸோ அதனால மெயின்டைன் பண்ணுங்க. யாருமே ஆர்மியை யாருமே வீடியோ எடுத்து போடாதீங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். செம்மையாக குளிருது, கையெல்லாம் ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகுது. இப்போவே மணி மூணே ஹால் கிட்ட ஆகுது. இதில் ஃபுல்லாக போயிட்டு இனிமேல் இங்கேருந்து போயிட்டு இனி மேலே ஏறி அப்படியே கீழே இறங்கணும் அந்த சிக்ஸ் ஆக் ரோட்டில். மணி இப்போவே மூணே கால் ஆயிட்டு, எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. ஆ குளிருது. ஒரு அண்ணாக்கு பஞ்சர் ஆயிட்டு அப்படின்னு நின்னாங்க. ஏதோ ஆர்மி ஏதோ சொல்லி விட்ருக்கேன் அப்படி ஏதோ சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக போங்க, எல்லாம் செட்டப்பாக வச்சுக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மேலே தான் ஏறிட்டு இருக்கோம். இன்னும் அந்த நம்ம மேலேருந்து கீழே இறங்கின ஹில்ஸ் இன்னும் ஏறி முடிக்கல, இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. அதில் தான் போயிட்டுருக்கோம். வண்டி முப்பது நாற்பது தான் போகுது. ஆனால் வந்து எங்கேயுமே நிற்கலை, சூப்பராக போயிட்டுருக்கு. அதே மாதிரி ட்ராவல் பண்ணப்போ காஷ்மீரில் மத்தியானத்துக்கு மேலே பைக் ஓட்டுறீங்கன்னா அப்படியே வந்து இது போட்டுருங்க, க்ளவுஸ் எல்லாம் போட்டு ஃபேஸ்லாம் கவர் பண்ணிடுங்க. இந்த கையெல்லாம் ஒரு மாதிரி ட்ரை ஆகுது. புல்லட் நின்றுச்சு, நம்ம வண்டி அடிச்சு தள்ளிட்டு வந்துட்டு. ஸோ வந்து ஆக்டிவா வந்து பயங்கர கம்ஃபர்ட் எனக்கு, செம்ம இது கைஸ். ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல தலைவன் இவ்வளோ தூரம் போவான்னு. கிட்டத்தட்ட நம்ம ஒன்பதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் கிட்ட வந்தாச்சு. இன்னும் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம லடாக் போனோன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர் வந்துடும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வேற லெவல், ரொம்ப சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இது ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது, இது போக போக கொஞ்சம் மோசமாகும்.
ஆ குளிருதே. ஸோ இந்த ஒரு ரோடு மட்டும் தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும், மற்றபடி எல்லா ரோடுமே சூப்பராக இருக்கும். ஸோ வந்து இந்த ஒரு வியூலாம் செம்மையாக இருக்கும் கைஸ். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம இந்த ஹையஸ்ட் ஹையஸ்ட் ஆல்டிடியூடுக்கு போயிடலாம். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து இங்கேயும் வண்டி செக் பண்ணி என்ட்ரி கேட்டாங்க. என்ட்ரி கொடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இந்த ஒரு ரோடை மட்டும் போட்டுருங்கடா ப்ளீஸ்டா டே, இந்த ஒரு ரோடு மட்டும் போடுங்க. ஆனால் வண்டி நல்ல கண்டிஷன் சூப்பராக தான் போகுது. அவ்வளோ ரோடும் நல்லா தான் இருக்குது. இந்த ஒரு ரோடு மட்டும் தான் கொஞ்சம் நல்லா இல்லை. இதையும் போட்டாங்கன்னா சூப்பராயிரும். ஸோ போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட். இந்த ஒரு ரோடை மட்டும் போட்டாங்கன்னா குரஸே ஃபுல்லாக வந்து சூப்பராயிரும். ஸோ வாங்க அப்படி போயிட்டு பார்க்கலாம். வேற லெவல், வேற லெவல். சவா வண்டி டக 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 தான் சவுண்டு கேட்டுட்டு இருக்கும். அப்பாடா அந்த ஸ்மூத்தாக போகிற ஃபீலே தனி கைஸ். இவ்வளோ நேரம் கட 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 கடன்னு ஓடிட்டு இருந்து அப்பாடா. ஸ்ரீநகர் வந்து நமக்கு இன்னும் வந்து தொண்ணூத்தொம்பது கிலோமீட்டர் இருக்கு. மணி நாலு மணி ஆயாச்சு. இன்னும் நூறு கிலோமீட்டர் இருக்கு. எப்படி போய் என்னைக்கு போய் சேர போறோம்னு தெரில. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். Eighty eighty days eighty days yeah nine state completed.
Eighty days. You are you are on eighty days. Nine states completed eighty days.
Continuously.
Yeah nine hajar kilometre completed.
Nine thousand kilometers.
Yeah.
This he put it on his Goa, Gujarat, Haryana, Jammu Kashmir, Srinagar, Kashmir.
आप किधर से हो? Srinagar. Okay,
सौ रुपये
Srinagar से अभी जाएगा।
जाओगे?
हाँ, श्रीनगर श्रीनगर से डेकथलॉन है ना? डेकथलॉन, डेकथलॉन शॉप है।
No?
Srinagar से डेकथलॉन शॉप है।
Decathlon.
हाँ, डेकथलॉन स्पोर्ट्स
Sports I don't know Decathlon.
नहीं। Okay,
This is your I D?
या मेरा I D.
We'll click it.
Okay
यहाँ पे नेटवर्क का थोड़ा सा इशू है।
okay,
YouTuber? हाँ, you are YouTuber. You're doing a great job.
yeah
I'm like exploring is dream.
Like we,
yeah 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 traveling is yeah.
Exploring is everything. Traveling is everything. I'm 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 still I'm self-obsessed with traveling.
Okay, you will travel.
But but we are in college.
but due to some conditions,
But we are in college. <laughs>
<laughs> Your college.
We are in college.
yeah, yeah.
We
We got only
Okay okay
got we got two days
two, two.
okay okay.
holiday and we utilized it here.
I have completed college.
We have completed college.
Yeah yeah.
Bachelor's.
For us, holiday is not a big issue in this money. <laughs>
<laughs>
He say every day holiday.
We can we can manage holidays. <laughs> Uh, holidays every day.
Every day holiday. Yeah. <laughs>
What are your plans next from Jammu and Kashmir? You'll move to Himachal,
Yeah, no, I am going Leh Ladakh.
Leh Ladakh,
Yeah. Then Manali, Uttarakhand,
then Manali, from there,
Through the Leh Ladakh.
to Northeast.
Northeast.
Yeah.
Great, impressive. I like it, really.
<laughs> बहुत अच्छा।
<laughs> बहुत बहुत ज़्यादा।
<laughs>
Apart from this vlogging, and what are you doing for?
हाँ?
Studying हो गया आपका?
Yeah, college हो गया।
बस अभी बैठे हो।
Yeah.
Any job of?
Job uh, after one year. <laughs>
फिर करना explore various.
हाँ।
This is life. The life I want to live.
Yeah, this is the life.
This, this is life, the life I want to live.
Yeah, everyone dream.
Yeah.
<laughs>
Chalo, someone's dream is someone's life.
Yeah.
അവന്മാരല്ലേ അതിന്റെ സെക്കൻഡ് ഗ്ലാസ് ഇവിടെ കിട്ടുമെന്ന് ചോദിച്ചാണ് വണ്ടിയുടെ second.
Uh. Bro, Royal Enfield ga- uh, glass uh, किधर से?
Royal Enfield का ये
हाँ हाँ glass mirror.
you will you'll get in Srinagar.
You will, if you have to go Srinagar, you have to go back Srinagar.
Okay.
Srinagar, there are many Royal Enfield showrooms.
I will prefer you one, uh, the Bike Master. The Bike Master that is in Karanagar.
ஸ்ரீநகர்ல கிடைக்குமா bro?
Karanagar. Uh, you can go through the
Karanagar, the bike.
Okay, bye.
location, the Bike Master.
நல்ல ஒரு ரோட்டுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து ஸ்ரீநகர் வந்து நூறு கிலோமீட்டரு. மணி இப்போவே நாலு. நேரம் நிப்பாட்டாமல் போனால் ஒரு ஏழு மணிக்கு போய் சேரலாம். இல்லைன்னா எத்தனை மணினே தெரியாது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். சத்தியமாக இந்த ஒரு ரைடு மறக்கவே மாட்டேன். கேரளா பசங்க கூட ரைடு போனது சத்தியமாகவே ஒரு நல்ல ஒரு மெமரிஸ். அப்புறம் வர வழியில் பார்த்தவங்க, அப்புறம் அந்த கேம்பிங் ஸ்டேல இருந்தவர், செம கைஸ் எல்லாருமே செம மைண்டடு, செம டைப்பு, செம people. No words to describe any one. So எல்லாரும் சுகமான people, very good peoples. So வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு லாரிகள் வந்துக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். அப்படியே நிறுத்துனாங்க. நிறுத்திட்டு எங்கே போகிற அப்படின்னு கேட்டாங்க. ஸ்ரீநகர் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். வா எங்கூட வா, போயிட்டு ஏதாவது போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கம் வித் அஸ் அப்படிங்காங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டுருக்கேன். பின்னாடி வேற மூணு பசங்க வந்துட்டு இருக்காங்க. மூணு ரெண்டு பைக் மூணு பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ வாங்க, அவங்க நம்மளை கூப்பிடுறாங்க, என்னன்னு தெரில, பார்க்கலாம் என்னன்னு. பந்திப்பூர் வந்து இன்னும் பந்திப்பூரா வந்து இன்னும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இருபத்தாறு கிலோமீட்டரில் பந்திப்பூரான்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து ஒரு டெக்கத்லான் இருக்குது. ஏன் அங்கே போகிறேன்னா, நம்ம டென்ட்டில் உள்ள ஒரு கம்பு வந்து உடஞ்சி போச்சு. மொதல் ரெண்டு கம்பு உண்டு, அதை வந்து தூசியாக இருக்குன்னு லைட்டாக தட்டினேன், அது உடஞ்சி போச்சு. சரி ஒன்றும் இல்லை பரவாயில்ல.
நேராக இருபத்தாறு கிலோமீட்டர் இருபத்தாறு கிலோமீட்டர் போனோன்னா ஒரு டெக்கத்லான் ஷாப் இருக்குது பந்திபுரான்னு. அங்கே தான் போயிட்டு, அங்கேயும் இருக்குது, ஸ்ரீநகர்லேயும் இருக்குது. சரி நம்ம ஃபஸ்ட்டு உள்ள டெக்கத்லானில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க ஷாப் இருந்துச்சுன்னா அவைலபிளாக இருந்தால் அங்கே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிட்டுருக்கேன். இன்னும் இருபத்தாறு கிலோமீட்டர் இருக்குது. நாலு நாலரை மணிக்கு மேலே ஆகுது, நாலு முப்பத்தஞ்சு கிட்ட ஆகுது. செம்ம குளிர். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். பார்த்தாச்சு, அவங்களும் இருந்தாங்க. ட்ராக்பல் அந்த ஒரு இடத்துல தான், அந்த ஒரு கேம்பில் தான் அவங்களுக்கு டியூட்டி போட்டிருக்காங்க. அந்த ஒரு அண்ணாவே பார்த்துட்டு அப்படியே கிளம்புறோம். மணி அஞ்சு ஆக போகுதா? ஆமாம், மணி அஞ்சு ஆக போகுது. என்னைக்கு போய் சேர்றதுக்குன்னு தெரில. குளிரதுக்கு முன்னாடி கீழே போயிடணும். இன்னும் அந்த டெக்கத்லான் வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கு. அங்கே போகணும், அந்த ஒரு ரோட்டுக்கு போகணும். ஸோ வந்து ரொம்ப தூரம் இருக்குது, கொஞ்சம் தூரம் இருக்குது, நம்ம போகணும். இன்னும் நமக்கு ரொம்ப தூரம் இருக்குது, அறுபது கிலோமீட்டர் மேலேயே இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இதான் வில்லேஜ். அப்படியே போகணும், அப்படியே சுற்றி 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 அங்கே வரைக்கும் ஸ்ரீநகர் வரைக்கும் போகணும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வந்து கடந்துட்டோம் ஓரளவுக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அந்த கொஞ்சம் கொஞ்சம் வளைவுகள் ஓரளவுக்கு நான் அந்த பெரிய வளைவுகள் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணிட்டேன். இன்னும் ஒன் ஆர் டூ தான் இருக்குது. நேராக நம்ம வந்து அந்த டெக்கத்லான் தான் போயிட்டுருக்கோம். இன்னும் பதிமூணு கிலோமீட்டர் காட்டுது. மெயினில் இருந்துச்சுன்னா அப்படியே பார்த்து வாங்கிட்டு போயிடுவேன். ஸோ என்னென்னு பார்க்கணும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இன்னும் நமக்கு பதிமூணு கிலோமீட்டர் காட்டுது. ஓரளவுக்குள்ள அந்த நேரமான குறுகலான ரோட்ஸ் அவ்வளோத்தையும் கிராஸ் பண்ணிட்டோம். இனி கொஞ்சம் சேஃபாக போகலாம். வாங்க ஐஸ் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கேரளா பசங்க கூட டீ குடிக்கலான்னு போனோம். டீ குடிக்க போன இடத்துல பில்லு வந்து எழுநூற்றம்பது ரூபா, அஞ்சு ஆறு பேருக்கு. நான் நாலு ஆம்லேட்டு, இன்னொரு ப்ரோ நாலு ஆம்லேட்டு, ஆம்லேட் ஒன்று நாற்பது ரூபா தான். காலையிலேருந்து ஒரு ஆப்பிள் மட்டும் தான் சாப்பிட்டேன்னா, அதனால நாலு டபுள் ஆம்லேட்டு, மொத்தம் எட்டு முட்டை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சாச்சு. ஒரு டீ குடிக்க போகலான்னு சொன்னாங்க. கடைசியில் பில்லு வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா ஆறு பேருக்கு. ஏன்னா காலையிலேருந்தே ஒன்றுமே சாப்பிடலையா, அடிச்சு நொறுக்கியாச்சு ஆம்லேட்டை. இனி டெக்கத்லான் தான் போகிறோம். இன்னும் ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்குது. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். அது இல்லை, அதனால அப்படியே நீ ஸ்ரீநகர் தான் போகிறேன். ஸ்ரீநகர் இன்னும் இங்கேருந்து ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் காட்டுது. ஸோ வந்து பந்திபுராலே வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சேன். பந்திபுராவில் உள்ள டெக்கத்லான் க்ளோஸு. ஸோ நம்ம இப்போ வந்து நேராக ஸ்ரீநகர் தான் போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம்.